உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு கார்கள் களவெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்களுடைய கார்கள். மிக மதிநுட்பமான டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவ்வளவுக்கு ஒரு மதிநுட்பத்தை பயன்படுத்தி கார்கள் களவெடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னு சொன்னால் என்னுடைய இமெயில் வந்து நான் கொடுக்குறேன். இதில் வந்து கடைசியில் என்னுடைய இமெயிலுக்கு வந்து உங்களுடைய அனுபவங்களை வந்து எழுதி அனுப்புங்க. அல்லது இது சம்பந்தமாக வேறு ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் களவுகள் இடம்பெற்றிருந்தால் பிரான்ஸை பொறுத்தவரையில் அவை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்களும் வந்து மக்களோட விழிப்புணர்வுக்காக அவைகளை ப பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை இந்த விஷயங்களை வந்து உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ரெண்டு கார்களும் களவெடுக்கப்பட்ட இடம் ஒரே இடம், ஒரே டிபார்ட்மெண்ட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. பர்ஸில் வந்து ஒன்றுலேருந்து இருபது வரையும் இருக்குது. அதை விட வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு இப்படி நிறைய டிபார்ட்மெண்ட்கள் இருக்குது. இப்படி இருக்கின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த காரினுடைய விஷயங்கள் அல்லது வந்து சில கம்பெனிகளுடைய பெயர்கள் வந்து இங்கே குறிப்பிட மாட்டேன். இது வந்து விழிப்புணர்வுக்காக. முதலாவது காரும் ரெண்டாவது காரும் எடுக்கப்பட்டது வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது டிபார்ட்மெண்ட். தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு ஓகே, தெரியாதவர்களுக்காக சொல்லுவேன். அந்த நந்தியார், ரோய் மல்மிசோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேன், இப்படி இந்த ஏரியாவை சேர்ந்த இடங்கள். அதே மாதிரி தொண்ணூற்றி ரெண்டுன்றது பெரிய ஏரியா. அங்கே மொன்ரூஸ், அங்கே எல்லாம் அங்கே கலமார், லிசி அப்படின்னு சொல்லி பெரிய ஏரியாவை பிடிச்ச ஏரியா. ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு டிபார்ட்மெண்ட் நந்தியாரில் இடம்பெற்ற விஷயம்தான். ஒரு தமிழாக்கள் கார் வந்து வாங்குறாங்க. எங்கேன்னு சொன்னால் ஜெர்மனியில். இந்த கார் வந்து இங்கே ஃப்ரான்ஸுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறமாக அந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரான்ஸ் ஜெர்மனியில் வாங்குற கார்கள் ஃப்ரான்ஸுக்கு கொண்டு வருகின்ற பொழுது இங்கே வந்து அந்த ஜெர்மன் நம்பரை வந்து ஃப்ரான்ஸ் நம்பருக்கு மாற்றுவதற்காக நிறைய கட்டங்கள் இருக்குது. நாங்கள் யாருக்காவது தேவைன்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் அது அது சம்மந்தமான ஒரு வீடியோவை நான் தரலாம். மாற்றுகிறார்கள். பெரிய அமௌண்ட், கிட்டத்தட்ட பதினெண்ணாயிரம் யூரோக்கு மேலே அந்த காசை காரை அங்கே ஜெர்மனில் கொடுத்து வாங்கி வந்து இந்த காரை கொண்டு இங்கே வச்சு ஓடுகின்றார்கள். ஓடுகின்ற பொழுது கார்கள் ஒவ்வொரு வருடங்கள் அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடுகின்ற பொழுது காருக்கு வந்து ஃபில்டர்கள், அதே மாதிரி ஆயில், அதே மாதிரி இந்த கண்ணாடி க்ளீன் பண்ணுறது தண்ணி, அதுகள் எல்லாமே வந்து பார்க்க வேணும். அதிகமாக அநேகமான இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கராஜிகள் வந்து சொல்லுவார்கள் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா பார்க்க சொல்லி, அல்லது ஒரு வருடத்துக்கு ஒருக்கா பார்க்க சொல்லுவார்கள். இது ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நந்தியாரில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நந்தியாரில் வசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய மகன் ரெ- ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா நல்ல பழக்கம். அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையர்கள் அவர்கள் வந்து தொ- ஒரு தொழில் நிறுவனங்களில் வந்து வச்சிருக்கிறார்கள். பிள்ளைகள் கார் வாங்கி அங்கே வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது காரில் வந்து திரிவார்கள், போவார்கள். பையங்கள் என்ற பொழுது என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க போய் வருகின்ற பொழுது காருக்கான கிலோமீட்டர் ஓடுகின்ற பொழுது கார் வந்து ஆயில் மாற்றின ரிவிசியம் செய்வான்னு சொல்லுவாங்க. ஆயில் மாற்றுவதற்கு கொண்டு ஒரு கராச்சியில் விடுகிறார்கள். அப்புறம் தொடர்ச்சியாக ஒரே கராச்சியில் விடுவதனால வந்து இப்போ டயர் மாத்துறேன்னு சொன்னாலும் அந்த கராச்சியில விடுவாங்க. அதே மாதிரி ஆயில் மாத்துறேன்னு சொன்னாலும் அதில் விடுவாங்க. டயர் ஒட்டுறேன்னு சொன்னாலும் அங்கேயே விடுவாங்க. அப்படியே தொடர்ச்சியாக வந்து ஒரு கராச்சிக்கே தொடர்ச்சியாக போகின்ற பொழுது அந்த கராச்சிக்காரர் நேரடியாக எங்களோடு பழக்கப்படுவார். அப்படி எங்களோடு பழக்கப்படுகின்ற பொழுது அந்த ச தம்பிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட கராச்சியில் வேலை செய்கின்ற ஒரு நன் ஒரு நபர், ஒரு அரபு மொழி பேசுகின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக பழகுகிறாரு. இந்த கராச்சி வந்து எஸ்ஸில் தொடங்கும், வையில முடி, நீங்கள் கண்டுபிடிச்சு கொள்ளுங்க அங்கேன்னு சொல்லி தொடர்ச்சியாக அங்கே வந்து போய் வருவதால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், அந்த கராச்சியில் அந்த குறிப்பிட்ட நபரும் வந்து நான்கைந்து வருடங்களாக வேலை செய்கிறார். இவர்களுக்கு வந்து நெருக்கமாக பழகி கொண்டிருக்கார். அப்போ அவர்கள் வந்து காரை கொண்டு போய் விடுவது, ரிப்பரேஷன் சொன்ன அவரே செஞ்சு கொடுப்பார், செய்து முடிய விட்டு கால் பண்ணுவார். அதில் அவருடைய அந்த தொழிலினுடைய தன்மை இவர்களுக்கு பிடித்ததன் காரணமாக தொடர்ச்சியாகவே அந்த கராச்சியை அவர்கள் விடுவார்கள். ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு அந்த கராச்சியில் வந்து அந்த குறிப்பிட்ட நபர், அந்த அரபு மொழி பேசுகின்ற சகோதரர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கராச்சியிலிருந்து வேலையால நிப்பாட்டுகிறார்கள். அதாவது வந்து அவர் ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நிப்பாட்டியதுக்கு அப்புறமாக இந்த தமிழ் சகோதரர்களுக்கு இது வந்து தெரியாது. இவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த நபரிடமே வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, இப்படி எங்களோட காருக்கு வந்து ஆயில் மாற்றணும் என்ன மாதிரின்னு சொன்னால் ஒரு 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 பிரச்சனையும் இல்லை கொண்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். தொடர்ச்சியாக நான் ஒரே கராச்சியில் வந்து ஆயில் மாற்றினா என்ன, பெட்ரோல் மாற்றினா என்ன, டீசல் மாற்றினா என்ன, ஃபில்டர்கள் மாற்றினா என்ன, டயர் மாற்றினா என்ன, உங்களுடைய காரினுடைய புத்தகம், இங்கே பிரான்ஸில் வந்து காத்து கிறிஸ்தன் சொல்லுவாங்க, எங்களுடைய தமிழில் சொன்னால் புத்தகம், அந்த புத்தகம் வந்து போட்டோ காப்பி எடுப்பார்கள். அநேகமான கராச்சிகளில் வந்து உங்களோட காருன்ற நம்பரை அடித்தா என்ன டீட்டெயில்ஸ்ன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பிரான்ஸை பொறுத்தவரை வரும். ஆனால் இந்த குறிப்பிட்ட சகோதரனிடம் அந்த அரபு மொழி பேசுகின்றவர் வந்து கேட்கிறாரு, உங்களுடைய காத்துக்கிறிஸ் காரனுடைய புத்தகத்தை தந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி. இவரும் அஹ், நெடுக கொண்டே வருகின்ற அந்த நம்பிக்கையில வந்து புத்தகத்தையும் கொடுத்து விட்டு வந்திருக்கிறாரு. புத்தகத்தை கொடுத்து விட்டு வந்ததுக்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட அந்த அரபு மொழி பேசுபவர் அந்த காரை வந்து ரிப்ரேஷன் வந்து செஞ்சதுக்கு போட்டு அந்த காருக்கு அப்புறமாக இவர்கள் கார் எடுப்பதற்கு தொலைபேசி அழைப்படுத்து கேட்கிறார்கள். குறிப்பிட்ட நபர் வந்து தொலைபேசிக்கு வந்து பதில் அளிக்கவில்லை. இதுக்கப்புறமாக என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த தமிழர்கள் அந்த கராஜில் போய் கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்றார், அந்த கராஜினுடைய மு முகாமையாளர் அல்லது உரிமையாளர் சொல்றார் வந்து அந்த நபர் வந்து இங்கே இல்லை, அவர் வந்து ஒரு வேற ஒரு காரணத்துக்காக நாங்கள் அவரை வந்து நாங்கள் வேலையால் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த குறிப்பிட்ட அரபு மொழி பேசுகின்ற சகோதரர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் காரை எடுத்து கொண்டு போயிட்டு அதுக்கு வந்து டைமிங் பெல்ட்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புல்லட் மாத்திர டைமிங் புல்லட் மாற்றிட்டு அந்த காரை வந்து பொபினியில் இருக்கின்ற ஒரு கராச்சியில் வந்து அந்த காரை வந்து வித்திருக்கிறாரு.
இந்த விஷயம் இந்த தமிழர்களுக்கு தெரியாது. தொடர்ச்சியாக அந்த தமிழ் சகோதரர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் சொன்னால், அரபு மொழி பேசுகிறவருடைய வீட்டுக்கு போகிறார்கள், தொலைபேசி அழைப்படுகிறார்கள். இல்லை, எதேச்சியாக அவனுடைய வீட்டுக்கு போகின்ற பொழுது அவங்களுடைய வீட்டில் வைஃப் நிற்கிறாங்க. வைஃப் சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், அவர் வந்து என்னுடைய எக்ஸ் கணவர், என்னுடைய முதல் முதல் தர கணவர், அவர் அதுக்கும் எனக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவருடைய நாட்டுக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க அந்த வீட்டில் இருந்த பெண்மணி வந்து அதையும் வந்து போ சொல்லி சடைஞ்சு விடுறாங்க. அதுக்கப்புறமாக இவர்களால் என்ன செய்யறேன்னு தெரியாது. அதுக்கப்புறமாக போலீஸில் போயிட்டு போத்து பிளான் போடுகிறார்கள். போத்து பிளான் போடுகின்ற பொழுது எப்படி போத்து பிளான் சொல்றது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க போலீஸில் போயிட்டு, எப்படி இந்த காரை வந்து எடுப்பது அப்படின்ற பொழுது இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இவர்கள் அந்த ரிப்பரேஷன் எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமாக கராச்சியில் விற்பதற்கு முன்பதாக இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், கார் ஓடி தெரிஞ்சிருக்காரு. கார் ஓடுகின்ற பொழுது இந்த சிவப்பு ரெட் ரெட் சிக்னலை வந்து தாண்டி ஓடுகிறார். சிவப்பு லைட்டை வந்து மதிக்கல. ஓடுகின்ற பொழுது அந்த இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை வந்து ரெட் ரெட் லைட் வந்துருந்துச்சுன்னா இப்போ எல்லா இடமே வந்து கேமரா சிஸ்டம் ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணி அந்த நம்பர் வந்து எந்தெந்த கேமராவில் போகின்ற பொழுது அந்த அதனுடைய காசு கட்டுற அமௌண்ட் வரும். நீங்கள் இவ்வளோ காசு கட்டணும், அதுக்கான தண்ட பணத்தை நீங்கள் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட லைசன்ஸில் வந்து புள்ளி எடுப்பார்கள். அது சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் வேணும்னா இன்னொரு தடவை கேளுங்க, நான் சொல்கிறேன். புள்ளி எடுப்பார்கள். அப்படி எடுக்கின்ற பொழுது இவர்களுடைய வீட்டை வந்து தொடர்ச்சியாக வந்து பில் வருகிறது தண்ட பணம் கட்ட சொல்லி. இவர்கள் இவற்றையும் எல்லாவற்றையும் கொண்டு போய் போலீஸில் வந்து முறைப்பாடு அளிக்கிறார்கள். அதுக்கப்புறம் போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பிக்கிறார்கள். இந்த கார் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட நபர் என்ன செய்கிறார் சொன்னால், காரை கொண்டு கராச்சியில் வித்துட்டாரு. போலீசார் வந்து சொல்கிறார்கள், இந்த தமிழர்களுக்கு வந்து நீங்கள் எந்த பில்லும் கட்ட வேணாம், பில்லை வச்சுக்கோ, நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் தண்டப்பணம் அவர்கள்ட்ட அறவிடலாம் அப்படின்னு சொல்லி. போலீசார் தேடி கண்டுபிடிக்கின்ற பொழுது ஒரு கராச்சியில் வந்து பவனியில் இருக்கிற ஒரு கராச்சி வந்து அந்த மூடியாச்சு அந்த கராச்சா அங்கே வந்து இந்த கள்ளக்காரை கொண்டே வித்திருக்கிறார்கள். காரை கொண்டு வித்ததுக்கு அப்புறமாக போலீசார் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கராச்சை வந்து கேட்டிருக்கிறார்கள் போலீசார், இந்த கார் எப்படி வந்தது, இது சம்பந்தமாக வருகின்ற எந்த ஒரு பற்று துண்டுகளுக்கும் வந்து யாருமே காசு கட்ட முடியாது, இதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் இந்த கார் உரிமையாளரை கண்டுபிடிச்சி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக போலீசார் விரைந்து செயற்பட்டு அந்த காரினுடைய காரை வந்து மீட்டு தமிழர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்காக வருகின்ற அந்த எந்த விதமான இப்போ நீங்கள் பார்க்கிங்களா விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தண்டப்பணம் வரும். அதே மாதிரி ரெட் லைட் பாஞ்சிங்கன்னு சொன்னால் ஒரு தண்டப்பணம் வரும். அதே மாதிரி ஓவர் ஸ்பீட் ஓடினீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தண்டப்பணம் வரும். உங்களோட லைசன்ஸில் பாயிண்ட்ஸ் போகும். இந்த விஷயங்களை அத்தனை துண்டுகளையும் கொண்டு வந்து போலீசாரிடம் கொடுத்து விட்டு போலீசார் சொல்லியிருக்காங்க, இது சம்பந்தமாக அந்த காரினுடைய பழைய உரிமையாளர் அந்த தமிழர்களாக வந்து நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்லை, நீங்கள் பேசாமல் இருங்க, இது சம்பந்தமாக எந்த பிரச்சனை வந்தாலும் நான் நீதிமன்றத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் மீது நீதிமன்ற வழக்கு தாக்கல் பதியப்பட்டிருக்கிறது. இது ஒரு விஷயம். இப்படி வந்து முதலாவது விஷயம், அவதானமாக இருங்கள்.
இதே போல் ரெண்டாவது விஷயம், அதே டிபார்ட்மெண்ட் நந்தியாரில் தான், நந்தியார்லேருந்து ரூய் மல்மிசோம் பக்கம் அங்கே ஒரு கார் வந்து ஒரு தமிழர்களால் வந்து ஓடிட்டு போகப்படுது. ஓடி போகின்ற பொழுது அந்த கார் வந்து வீதியில் வந்து பழுதாகிறது. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏ எண்பத்தாறு என்கின்ற ரோட்டில் வந்து புதுசாக கட்டப்பட்டிருக்க துணல், அதாவது வந்து ரூய் மல்மிசோம் துணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து புதுசாக கட்டிருக்க துணல், அது கட்டப்பட்டு பத்து வருஷம் ஆகிட்டா நான் புது துணல் என்ன சொல்லுவார்கள். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பென்ஸ் கம்பெனி எல்லாம் இருக்குது. அது கிட்ட போன்ற பொழுது இந்த கார் பழுதாகிவிட்டது. குறிப்பிட்ட ச தமிழ் சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் அந்த கார், அதாவது வந்து அது வந்து அவுடி, அந்த காரை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்காக திப்பனாஷ், அதாவது வந்து வாகனத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவார்கள், திப்பனாஷ்னு சொல்வது. அவங்கள வந்து கூப்பிட்டு அவங்களோட ஊடாக அந்த வாகனத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த ரோட்டை வந்து கிளியர் பண்ணணும் உடனடியாக அப்படின்றதா திப்பனாஷ் வந்து ஏற்றிட்டு போவார்கள். ரோட்டை கிளியர் பண்ணுவாங்க, ஒரு துண்டு கொடுப்பார்கள். இந்த கராச்சியில் ஒன்று இந்த காரை விடுகிறோம், அதுக்கப்புறமா நீங்கள் எங்கே விட போகிறீங்களோ அங்கே வந்து விடலாம் அப்படின்னு சொல்லி. சரின்னு அந்த திப்பனாஷ், அதாவது அந்த காரை கொண்டு வருவார்கள், காரை கொண்டு ஒரு கராச்சியில் விடுறார்கள். குறிப்பிட்ட தமிழர்கள் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காரை வந்து நல்ல விதமாக திருத்த வரும். அதாவது அவுடி கார் என்கின்ற பொழுது அதை வந்து அவுடி கம்பெனியில் திருத்தினால் அதனுடைய குவாலிட்டி, காரனுடைய குவாலிட்டி, அதை ஓடுற ஸ்பீடு எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி வேறு வேறு கராச்சியில் செஞ்சோம்னு சொன்னால் அது அதனுடைய ஒவ்வொரு கராச்சினுடைய தரத்தை பொறுத்து அதனுடைய ஸ்பீடுகள்ல இருந்து அதனுடைய வாகனத்தினுடைய தன்மை எல்லாமே இருக்கும். அந்த வகையில் அந்த தமிழர்கள் வந்து அவுடியில் திருத்தணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஏற்கனவே திப்பனாஸ்காரங்க கொண்டே எங்கே விடுறேன்னு சொல்லி சொன்னானோ அந்த கராச்சிக்கு கால் பண்ணி சொல்கிறார்கள், இந்த காரை வந்து இந்த கராச்சிக்கு வந்து இந்த திப்பனாஸ் ஊடாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த வாகனத்தை மாற்றுகின்ற கம்பெனி அவர்கள் ஊடாக அனுப்புங்கன்னு சொல்லி அவர்களும் குறிப்பிட்ட கராச்சிக்காரர் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இவர்களுக்கு வந்து இமெயில் ஊடாக அதுக்கேற்ற துண்டுகள் எல்லாவற்றையுமே அனுப்பிவிட்டு குறிப்பிட்ட கார் அந்த மாற்றுகின்ற அந்த கம்பெனி, அதாவது வந்து வாகனத்திடம் வந்து கொடுத்துருக்கார்கள் அந்த அவுடி காரை. குறிப்பிட்ட நபர் வந்து காரை எடுத்துட்டார். எடுத்துக்கொண்டு போயிட்டு இந்த தமிழர்கள் சொன்ன கராச்சியில் வந்து கார் கொண்டே விடல. இவர்கள் வந்து ஒரு கிழமை பார்த்துட்டு ரெண்டு கிழமை பார்த்துட்டு என்ன கராச்சிலேருந்து கால் பண்ணலை, என்னென்ன ரிப்பரேஷன், அதுக்கான என்னென்னு சொல்றது கோட்டேஷன் ஒன்றும் தரல அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது சத்தத்தை காணலை. சரி என்று போட்டு கராச்சி கால் பண்ணி கேட்டால் கராச்சிலேருந்து பார்த்து சொல்கிறார்களாம், இப்படி ஒரு நம்பரில் வந்து இங்கே ஒரு கார் வரல அப்படின்னு சொல்லி. இவர்களால் என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியவில்லை. அதுக்கப்புறமாக சரி குறிப்பிட்ட இந்த எந்த கராச்சிலேருந்து துண்டு முதல்ல இந்த திப்பனாஷ், அதாவது அந்த கார் கொண்டே விட்டவர் வந்து தந்த துண்டு கராச்சிக்கு அனுப்புகின்ற பொழுது அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொன்ன கராச்சி நாங்கள் அனுப்பிட்டோம்னு சொல்லி. இப்போ அங்கே கார் போய் சேரல. அப்போ இவர்கள் கேட்காங்க, ஓகே நீங்கள் எந்த கார் கார்ட்ட கொடுத்தீங்க, அதுக்கான துண்டு கொடுத்துருப்பீங்க, அது தாங்கன்னு சொல்லி அவர்களோட துண்டு கொடுத்துருக்கார்கள். அந்த துண்டு போய் கொண்டே திருப்பி போலீசாரிடம் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முறைப்பாடு செய்கின்ற பொழுது போலீசார் சொல்லியிருக்கிறார்கள், இவர்கள் எல்லாமே இந்த திப்பனாஸில் வந்து நீங்கள் கொடுக்க நீங்கள் எதுக்காக நீங்கள் அவர்களோட சேர்ந்து போகலை, நீங்கள் அதை அவரோட போகணும், அல்லது வந்து நீங்கள் அவர்களை நம்பி விட்டது வந்து உங்களோட புரே அப்படின்னு சொல்கிற வகையில் போலீசார் சொன்னதாகவும் தமிழர்கள் சொல்கிறார்கள். உண்மையில் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுடி காரும் வந்து அவர்கள் சொல்கிறார்கள் ஏ ஃபைவ் அ- அஹ் என்ன சொல்றது, ஏ அஞ்சு அந்த இலக்கம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது பெரிய கொஞ்சம் விலை கூடின கார். அந்த கார் வந்து இப்போ வந்து எங்கேன்னு சொல்லி தெரியாது. போலீசார் தேடி கொண்டிருக்கிறார்கள் சொல்றார்கள். போலீசாரை கேட்டால் போலீசார் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்குது. கார் எங்கேன்னா காரை காணல. இப்போ இவர்கள் வந்து காரும் போச்சு, கார் எங்கேன்னு தெரியாது. நீ போலீசார் தேடி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கார் வருவதா இல்லையா அப்படின்ற கேள்விக்குறியா இருக்கிறது. தயவு செஞ்சு எங்களுடைய தமிழர்களே, எங்களுடைய சகோதர சகோதரிகளே, எல்லா இடமும் வந்து சொல்கிற விஷயம் தான். நீங்கள் கார் வந்து பாவிக்கிறீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தை இதில் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ வருகின்ற புது கார்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற இந்த எலக்ட்ரிக் காரை விடுங்க, எலக்ட்ரிக் கார் இல்லை, இந்த ஹைப்ரிட் ஹைப்ரிட் கார் சொல்லலாம், ஹைப்ரிட் காராக இருக்கலாம், அல்லது வந்து இந்த அவுடி, பென்ஸ், அதாவது வந்து டீசல் ஒரு காராக இருக்கலாம். அதில் என்னுடைய கத்தலிசர், கத்தலிசர் என்று சொல்கிறது அந்த சைலன்சருக்கு கீழே இருக்கிற அந்த ரவுண்ட் மாதிரி இருக்கும், அது வந்து கத்தலிசர்னு சொல்கிறோம். அதை வந்து வெட்டி எடுக்கிறார்கள். அதனுடைய பெறுமதி வந்து பார்த்தீங்கன்னா அவுடி கார்களுக்கு எல்லாமே வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா சொல்கிறார்கள் அதை தி- திருத்துகின்ற பொழுது. அதே மாதிரி பென்ஸ் காருக்கு நான் நினைக்கல எவ்வளோ காசு இருந்தா பென்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட கராச்சியில் போயிட்டு தான் எடுக்கணும் கத்தரிசர். அதை வந்து வெட்டி எடுக்கிறார்களாம். உங்களுடைய கார்களை நீங்கள் பொது பார்க்கிங்களில் விடுகின்ற பொழுது, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எல்எம் வீடுகள் அதுகளுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஓப்பன் பார்க்கிங்கில் விடுற பொழுது கவனமாக இருங்க. அருகில் வந்திருக்கின்ற வாகனங்களை பாருங்க, மேலே கேமராக்கள் இருக்கிற இடங்களை பார்த்து கார் கார்களை விடுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ காரில் வந்து கெத்தலிசர் வெட்டுறது பிரச்சனை இல்லை, சரி வெட்டிட்டு போயிட்டாருன்னு சொன்னால் அதுங்களுக்கு தெரிஞ்சா ஓகே. நாங்கள் எடுத்துக்கொண்டு போய் ரோட்டில் ரெண்டு ரோட்டை நின்றுட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து வாகனம் பழுதாயிடும். ரெண்டாவது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற நேரங்களே நம்மள ஓரளவு தெரியும் கத்தரிசர் இல்லைன்னு சொன்னால் சத்தம் கார் ஸ்டார்ட் ஆகாது. சரி, சம்டைம் கத்த எடுபட்டுட்டுன்னு சொன்னால் நான் ரோட்டில் போய் காரணம்னு சொன்னால் அது நாங்கள் டிப்பனாஷ், அதாவது வந்து வாகனம் எடுத்து கொண்டு போய் விடுறதுக்கு அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கராஜ் செலவு, வாகனம் அங்கே எங்கே கொண்டு போய் பார்க்கிங்கில் அவங்க கராஜ்காரங்க என்ன திப்பனாஸ்காரங்க கொண்டு எங்கேயும் விட்டா சொன்னால் அந்த பார்க்கிங் செலவு, இப்படி நிறைய காசுகள் வந்து செலவாகிறது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளாம ஏற்றுக்கொள்ளாம விடலாம். அண்மையில கூட நான் அன்றைய ஏதோ ஒரு விஷயம் இந்த களவு சம்பந்தமாக சொல்கின்ற போது ஒருவர் நீங்கள் களவு எடுக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. அது உங்களோட பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சதை உங்களுடைய விழிப்புண விழிப்புணர்வுக்காக நான் சொல்கிறது என்னுடைய கடமை. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் என்னுடைய மெயில் போடுறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய விஷயங்களையும் வந்து ஏதாவது இப்படியான நீங்கள் ஏமாந்துருக்கிறீங்களா அல்லது உங்களுடைய வ- விஷயங்களும் வந்து இப்படி நடந்திருக்குன்னு சொன்னால் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களோட பேர் விவரங்கள் வந்து பாதுகாக்கப்படும், இங்கே பொது வெளியில் வராது. பொதுவாக ஒரு விஷயமாக ஒரு விழிப்புணர்வுக்காக இதை நான் வந்து பகிர்ந்து கொள்வேன். அப்படி சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.